Praise Lord and good in the name of Jesus Christ. So இன்னைக்கு வந்து தாவீது வந்து அவரோட லைஃப்பில் ஃபாலோ பண்ண ஃபோர்த் ரூல் பற்றி வந்து பார்க்க போகிறோம், which is in 1 Samuel 17:28-29-30. தாவீது தரிசனத்தை திசை திருப்பும் நபர்களை விட்டு விலகினார். ஸோ இந்த வேர்ஸ் வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து யாரெல்லாம் வந்து தாவீது வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்களோ காட் கிட்டேருந்து, அவங்களெல்லாம் வந்து தாவீது அவரோட லைஃப்லேருந்து வந்து தள்ளி வந்து வச்சார். அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லுமே சரி, நம்ம சர்ச்சுக்கு போகிறதுக்கோ சரி, இல்லை நம்மளோட லைஃப்பில் ஏதாவது நல்ல விஷயம் நடக்க போனால் அதை டிஸ்ட்ராக்ட் பண்ணி வந்து கூட்டிகிட்டு வந்து சில பேர் வந்து போவாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா வந்து படிக்கிறது, சர்ச்சுக்கு போகிறது, ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருக்கும்போது சில பீப்புள் என்ன பண்ணுவாங்களா வந்து நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி வேணாம் வேணாம் போகாத, வா நம்ம கேம் விளையாடலாம், வேணாம் வேணாம் நம்ம வந்து வெளியில் வந்து வேற எங்கேயாவது வந்து போகலாம் அப்படின்ட்டு வந்து நம்மளை வந்து அந்த விஷயத்துலேருந்து வந்து நம்மளை வந்து வேறு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் நம்மளோட லைஃப்பில் அந்த மாதிரி பீப்புளை வந்து தள்ளி வந்து வச்சோன்னா தாவீது மாதிரி நம்மளும் வந்து பிளெஸ்டாக இருப்போம். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா உங்ககிட்ட தான் எங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண எல்லாரையுமே ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் எங்களோட லைஃப்லேருந்து விலக்கி வச்சோன்னா ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய பிளெஸிங் வந்து கொடுப்பீங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.